கருத்து மட்டும் சொல்லிட்டு போயிடுவேன். இதுக்கப்புறம் சான்ஸ் இல்லை, வெளியே போகிறோம்.
Bigg Boss நிகழ்ச்சி ஃபைனலுங்க.
நீ சொல்ல சொல்ல சொல்லலாம், நான் நிறையவே பேசுவேன், மாற்றி மாற்றி பேசுவேன்.
சபரீஷ் திவ்யா. இந்த ஒரு வாரமாக நல்லா களை கட்டுச்சு இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி.
இந்த வீட்டில் இருந்து எனக்கு டென்ஷன் ஆகி சார் மியூசிக்
எல்லார் மனசில் நிற்கிற மாதிரி இருந்தது.
சார், அந்த மியூசிக் கொஞ்சம் ஆஃப் பண்ண சார், படபடப்பா இருக்கு சார், இது வேற பயமுறுத்துது. இந்த வீட்டில் நீங்க எத்தனை விதமான மனிதர்களை பார்த்தீங்களோ, எத்தனை விதமான உணர்வுகளை பார்த்தீங்களோ, அது அத்தனையும் நிஜம்.
இப்போது யார் அப்படின்னு சொல்லிட்டு
அந்த மனிதர்கள் தான், அவர்களை போன்ற மனிதர்கள் தான் நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. இதுதான் இந்த ஷோல இருந்து நான் எடுத்துக்கிற என்னோட டேக்அவே. நம்ம எல்லாருக்கும் அதுதான் நினைக்கிறேன் இல்லையா? இந்த பிக் பாஸ் சீசன் 9க்காக அல்லும் பகலுமா உழைத்து, விமர்சனம் பண்ணி, ட்ரால் பண்ணி, கருத்து சொல்லி, விவாதம் பண்ணி, நேசிச்சு, அதுக்காக tweet பண்ணி, சப்போர்ட் போட்டு, சண்டையை போட்டு நிறைய வேலையை பார்த்த மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
thank you thank you thank you. நன்றி நன்றி நன்றி. விஜய் சேதுபதி அவர்களுக்கு மிக்க நன்றி.
இது ஒரு தொழில் ரகசியம், இது சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். நல்ல விதமா பேசக்கூடாது, கேட்கறது 4 பேர் இருக்க மாட்டாங்க. நீங்க ட்ரால் பண்ணும்போது அந்த நிறைய பேர் பாக்குறாங்க, ஃபாலோ பண்றாங்க. So please keep doing it. நான் அடுத்த சீசனுக்கு வரேன், இன்னும் நல்லாவே பண்ணுங்க. Thank you so much, thanks a lot, நன்றி. The Bigg Boss season 9, the winner is, sir music போடுங்க சார்.
சபரீஷ் சபரீஷ் சபரீஷ், திவ்யா திவ்யா திவ்யா. என்னுடைய கணிப்பு சபரீஷ் தான். ஏன்னா சபரீஷ் அருமையாக பண்ணார். Sabareesh is the Bigg Boss winner. Water மெலனும் ஒரு வாரம் நல்லா பண்ணாருங்க, வச்சு செஞ்சாங்க வாட்டர் மெலனை. அவருக்கு ஒரு சாங் வேறு கொடுத்துருந்தாங்க.
என்றீங்களா? Okay, say 3 2 1, the winner is Divya.
God, Divya தான் வின்னர் அறிவிச்சிருக்காங்க. தாய் குலத்துக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. சபரீஷ் செகண்ட். திவ்யாவும் நல்லா பண்ணாங்க, அருமையாக பண்ணாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி நல்லா பண்ணாங்க, அருமையாக பண்ணாங்க. அந்த 105வது நாள் நிகழ்ச்சி முடிவு. The winner is Divya.
Bigg Boss season 9, the winner is Divya.
வாழ்க வாழ்க வாழ்க, வாழ்த்துக்கள். Makkal ullam YouTube channel சார்பாக த கண்டென்ட்ஸ் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். திவ்யாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் அத்தனை பேரும் இதில் ஈடுபட்டிருந்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சபரீஷ் இரண்டாவது நபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார், அவருக்கும் வாழ்த்துக்கள்.
உடம்பு நடுங்குது பயங்கரமா.
அருமையாக இருக்குது. திவ்யா தான் the winner, the ninth Bigg Boss.
என்னோட First முதல்
அடுத்து 10th வரும், அதில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ்.